வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு தான் பிருந்தா ட்ரேடர்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய டிஷ்வாஷும் நம்மளுடைய டிடர்ஜென்ட் லிக்விடும் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே குறைவு வாங்கிட்டு இருந்த வாடிக்கையாளர் நம்மளுடைய தரத்தை பார்த்து, நல்ல மனத்தையும் பார்த்து, எல்லாமே நல்லா இருக்கிற பார்த்து நம்மகிட்ட வந்து கொஞ்சம் அதிகமாக ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம பத்து கிலோமீட்டருக்குள்ளே நம்ம வந்து கொண்டு போய் கொடுத்துருவோம்னு வேறு சொல்லியிருந்தோம். அதை பார்த்து நம்மகிட்ட வந்து கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து புது வாடிக்கையாளர்களுக்கு வந்து ரெண்டு மூணு லிட்டர்னாலும் நம்ம சேம்பிள் மாதிரி தான் கொண்டு கொடுப்போம், கொஞ்ச நாளும் கொண்டு கொடுப்போம். அதுக்கேற்ற தொகையை நம்ம வாங்கிட்டு ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய தரத்தை அடையாளப்படுத்துறதுக்காண்டியே நம்ம வந்து வீட்டு வாசல்லே கொடுத்துட்ருக்கோம். அப்படி நீங்கள் அதிகம் வாங்கினாலுமே நம்ம வீட்டு வாசல்லே கொடுத்துட்டு தான் இருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய வளர்ச்சிக்காகவும் நம்மளுடைய கம்பெனி வளர்ச்சிக்காகவும் தான். கண்டிப்பாக நம்மளுடைய பொருட்களை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி இதன் மூலம் எனக்கு பல வாடிக்கையாளரை உருவாக்கி அந்த வாடிக்கையாளரை வந்து நல்ல நிறைவான மனம் பெற வேண்டும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஊர்லேயும் சின்ன சின்ன நம்மளுடைய நிறுவனத்தை கண்டிப்பாக தொடங்க வேண்டும். நம்மளுடைய உள்ளூரில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் தொடங்குவது தான் நம்மளோட லட்சியமாகவும் நம்மளுடைய இதாகவும் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு உங்களுடைய அன்பும்.